Welcome to Aachi samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நுரையீரலில் இருக்க சளி, கபம் இது எல்லாத்தையும் சரி செய்கிற மாதிரி சூப்பரான ஒரு டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து musumusukeerai எடுத்திருக்கேன். இது ஒரு பதினஞ்சு இலை போல் இருக்கும். நல்லா அதை கழுவிட்டு எடுத்துக்கணும். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு பதினஞ்சு இலை போல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இலை இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு இலை எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வச்சுருக்க musumusukeeraiயை ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பன்னெண்டு மிளகு, அதை ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கணும். அரை ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் சுக்குத்தூள், இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் நம்ம ஓமம் சேர்த்துருக்கனால நாள்பட்ட சளி கூட சீக்கிரம் வெளியில் வந்துடும். இந்த டீ வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் கீரை நல்லா வெந்து அதில் இருக்க சாரெல்லாம் இறங்கி வரட்டும். இனிப்புக்கு தேவையான அளவு பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். நான் பனங்கள் கண்டு சேர்த்துருக்கேன். பனங்கள் கண்டுக்கு பதில் வெல்லம், தேன், நாட்டு சர்க்கரை எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. பனங்கள் கண்டு கரைஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துடலாம். நம்மளோட musumusukeerai டீ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சளி பிடிச்ச டைமில் தான் குடிக்கணும்னு கிடையாது. வாரத்தில் ஒரு முறை கூட தாராளமாக நம்ம எடுத்துக்கலாம், சளியே வராது. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.